வெயிலால் கருத்து போன முகத்தை தங்கம் போல் ஜொலிக்கிறதுக்கு இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணலாங்க. அது என்ன ஃபேஸ் பேக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருள் இருந்தாலே போதும், ரொம்பவே சூப்பராக நம்ம ஃபேஸை பளிச்சுன்னு ஆக்கிடலாம். Hello friends, welcome back to our channel. இந்த ஃபேஸ் பேக்கை செய்கிறதுக்கு நம்மளுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருள் இருந்தாலே போதும். அதில் ரொம்பவே முக்கியமான ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு தாங்க. அது அதில் ஒரு கைப்பிடி அளவான உளுத்தம்பருப்பை ஒரு பாக்ஸில் போட்டுக்கோங்க. பாக்ஸோ இல்லை கிண்ணமோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் இந்த உளுத்தம்பருப்பை போட்டு அதை ஊற வைக்கிறதுக்கு நம்ம வந்து பால் தான் எடுத்துக்க போகிறோம். காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, இல்லை காய்ச்சாத பால் பச்சை பாலாக இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் இது மாதிரி எடுத்துக்கோங்க. தண்ணியே இதில் ஊற்றாதீங்க. இந்த உளுந்தை பால்லையே ஒரு 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் வரைக்கும் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். அது அப்படியே நல்லா ஊறிக்கிட்டு உளுந்தை அரைச்சி எடுக்கக்கூடிய பதத்துக்கு வந்துடும். அந்த மாதிரி வரும்போது நம்ம அதை அரைச்சா போதும். இது இன்னுக்குமே கூட கொஞ்சம் ஊறணும். அதனால் திரும்பவும் ஊறிட்டு வரும்போது அந்த பால் வந்து நல்லா வற்றி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பால் வேணால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து எக்காரணத்தை கொண்டும் அதில் ஊற்றாதீங்க. பாருங்கள், முதல்ல ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றினேன், நல்லாவே ஊறிட்டு வந்துச்சு. திரும்பவும் அதில் பால் மட்டும் கொஞ்சமாக ஊற்றி அதை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ அந்த உளுந்தில் இருக்கிற பாலே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம அந்த பாலோடு அரைப்படும் போது சரியாக அரைப்பட்டு வராது. அதனால் நம்ம கொஞ்சமாக பாலை அந்த கிணத்துலேயே மாற்றிட்டு இதை அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்த பிறகு எப்படி இருக்குதுன்ற பாருங்கள். நல்லா மாவாக ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் அரைப்பட வேண்டியிருக்கு. அதனால் இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த உளுந்தை ஊற வச்ச பாலே மீதி இருந்தது இல்லைங்களா, அதையே நான் இதில் சேர்த்து திரும்பவும் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தான். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து அதை அரிஞ்சிட்டு இது கூட போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பீட்ரூட் வேணால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி பழுத்த தக்காளி போட்டு அது கூடவே நல்லா பிளெண்ட் பண்ணிட்டிங்கன்னா இப்போ இந்த மாதிரி தான் தக்காளி அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு டெக்ஸ்சரில் கிடைக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம ஃபேஷியல் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஃபேஸ் பேக் போடுறதுக்கு, அதாவது நம்ம வெளியில் போய் beauty பார்லர் போய் போட்டுட்டு வருவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு க்ரீமி பதத்துக்கு இந்த ஃபேஸ் பேக் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது நம்ம ஒரு கிண்ணத்தில் மாற்றிப்போம். இப்போ இதை வந்து நம்ம கை இல்லைன்னா ஃபேஸில் போட்டு அப்ளை பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம இதில் இன்னும் ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரீம் மாதிரி இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது, ரொம்ப நல்லா இருந்துச்சு இது. இப்போ இதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தேன் தான். நீங்கள் இந்த தேன் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் சுகர் கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேனை இதில் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கான தேன் மட்டும் எடுத்துக்கோங்க, நிறைய வேண்டாம். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு எந்த இடத்துலலாம் அதிக அளவு கருமை இருக்கோ அந்த இடங்கள்லாம் இதை அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் அப்ளை பண்ணி குளிக்கலாம். இது வந்து நம்ம எண்ணெய் வழிஞ்சிட்ருக்க ஃபேஸாக இருந்தாலும் சரி, இல்லை வாரத்தில் 2 நாளைக்கு நம்ம இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம யூஸ் பண்ணுறதுனால, தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால வெயிலால் ஏற்படக்கூடிய கருமையும் போகும். கண்ணுக்கு கீழே கருவளையம் இருந்தாலோ இல்லைன்னா தோல் கருத்து போயிருந்தாலோ, வெளியில் போயிட்டு வர்றதுனால தோல் கருத்து போயிருந்தாலும் அந்த கருமை எல்லாமே இந்த ஃபேஸ் பேக்கால் போயிடும். இப்போ இதை நல்லா மூடி வச்சுருங்க, திறந்து மட்டும் வைக்கக்கூடாது. நல்லா கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இதை நான் கையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இது வந்து நான் என் பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணேன். அவளோட அந்த மாநிறமான கையில் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஃபேஸ்லேயும் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருந்தது. இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கருமையாகட்டும், இந்த மாதிரி மாநிறமாக இருக்கிறவங்களுக்கு கூட நம்மளுக்கு நல்லா வெள்ளையாக மாற்றுறதுக்கு இந்த ஃபேஸ் பேக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம வெளியிலலாம் போய் வாங்கி வெளியில் விற்கக்கூடிய காஸ்ட்லியான க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இப்போ இதை மாதிரி நல்லா கை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம கையை கழுவிட்டு பார்க்கலாம். ஃபோன் பார்க்கறதுனால இல்லை நம்ம வெளியில் போயிட்டு வர்றதுனால தூக்கம் சரியாக இல்லாததுனாலலாம் நம்மளுக்கு கண்ணுக்கு கீழே கருவளையம் வரும். அதே மாதிரி நம்ம வெளியில் போகும்போது கையை மடக்கி வச்சுருக்குது, அந்த எந்தெந்த இடங்கள்லாம் வந்து நம்மளுக்கு வெயில் படுதோ அந்த இடம்லாம் வந்து ரொம்ப கருத்து போயிருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல கூட இந்த க்ரீமை வந்து நம்ம யூஸ் பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கருப்பு வந்து போயிடும், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இது வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர் க்ரீம் மாதிரி நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெளியில் போயிட்டு வந்த பிறகு இந்த மாதிரி வாரத்தில் 2 வாட்டியோ இல்லை 3 வாட்டியோ நம்ம இதை யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபேஸ் வந்து எப்பயுமே நல்லா பளபளப்பாக இருக்கும். கருப்பாக இருக்கிறதுனால பல வெளியில் விற்கக்கூடிய க்ரீமுகளை வாங்கி போட்டு அலர்ஜி ஆகிறத விட இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஃபேஸ் பேக் போட்டு நல்லா ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு க்ளோவை கொடுக்கலாம். இப்போ நான் என்னுடைய கையில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது இது. இப்போ காயிற வெயிலில் நம்ம வெளியில் போனால் மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே இருந்தாலே கூட ரொம்பவே கருத்து போகுது ஸ்கின்னுலாம். அந்த மாதிரி ஸ்கின்னு கருத்து போயிருந்தாலோ இல்லை நிறம் கம்மியாக இருக்கவங்கள கூட இதை பாடி வாஷ் மாதிரி கூட போட்டோம்னா ஃபுல் பாடிக்கும் நம்ம போட்டு இதை மசாஜ் பண்ணி கொடுக்கும்போது வாரத்தில் 2 நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரெகுலராக 1 மந்த்லேயே உங்களுடைய கலர் சேஞ்சஸ் ஆகிருக்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறமா கழுவுங்க. கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருவளையம் எல்லாமே கூட இதனால் நம்மளுக்கு போகும். நல்ல குளிர்ச்சியும் கூட இது. நான் இப்போ கையில் செய்கிற மாதிரி மசாஜு நீங்கள் கண்ணுக்கு கீழே முகத்துலலாம் நல்லா ஒரு இது பண்ணி கொடுக்கும்போது, ரப் பண்ணி கொடுக்கும்போது, மசாஜ் கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல தூக்கமும் வரும். இந்த இதுவே ஃபேஸ் பேக் போட்டு முடித்து இது பண்ண பிறகு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தூக்கம் வரும். பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது எங்கள் பாப்பாவோட கையில். இதை நான் இப்போ அவளுக்கு கண்டினியூவாக போடுமா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் நல்ல ரிசல்ட்டு வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது. அதே மாதிரி என்னோடய முகத்துக்கும் நான் ஒன்று போட்டு காமிக்கிறேன். நம்ம வெளியில் வெறும் துணி காய வைக்க, மார்க்கெட்டுக்கு போக, இதுக்கு மட்டும்தான் நம்ம வெளியில் போகிறோம். அதுக்கே கூட பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெயிலால் முகம் வந்து ரொம்ப கருத்து போகுது. இப்போ இதை நான் என் ஃபேஸில் போட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து கழுவிட்டு காமிக்கிறேன். நல்லா தாடையெல்லாம் நம்ம இந்த மாதிரி சுற்றி சுற்றி தான் மசாஜ் கொடுக்கணும். அந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு கீழேயும் அப்படியே மைல்டாக மசாஜ் பண்ணி கொடுங்க. நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனும் கிடைக்கும். அதே சமயம் அந்த கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையம் எல்லாமே கூட நம்மளுக்கு போகும்.
பசங்களுக்கு அந்த படிக்கிறதுனால வர ஸ்ட்ரெஸ்ஸே கூட அந்த கருவளையம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை நீங்கள் நல்லா கருவளையம் இருக்கிற இடத்துலலாம் நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கும்போது கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையம் போயிடும். ஃபேஸும் நல்ல ஒரு பளபளப்பாக இருக்கும். நீங்கள் எங்கே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா உடனே நம்ம ஃபேஷியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு beauty பார்லர் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ரெண்டு பொருளை வச்சு நம்ம வீட்லேயே ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நம்மளுடைய ஃபேஸை நாமளே அழகாக்கிடலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரெண்டு பொருளை வச்சு நம்ம வீட்லேயே நம்ம இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் கழுவிட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுறேன். இந்த உளுந்தை வச்சு நம்ம ஃபேஸ் பேக் போடுறதுனால நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய இறந்த செல்களை போக்கி நல்ல செல்களை ஆரோக்கியமாக்கிறதுக்கு இந்த உளுந்து ஃபேஸ் பேக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்கின்னோட கலரையும்
மேம்படுத்தி முகத்தை பளிச்சுன்னு ஆக்குது.
இந்த உளுந்து வந்து ஒரு நல்ல கிருமி நாசினியாக இருக்கிறதுனால நம்ம முகத்தில் ஏற்படக்கூடிய முகப்பருக்களை வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த உளுந்து வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், பழுப்பு நிறம் இது எல்லாத்தையுமே மாற்றி நம்மளுடைய முகத்தை பளிச்சுன்னு ஆக்குது. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் முகத்தை கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். லைவ் ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நான் முகத்தை தொடச்சிடலாம் இல்லாமல் அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. வெயிலால் ஏற்படக்கூடிய அந்த கருமைத்தன்மையை வந்து போக்கிடுச்சு. ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதை நான் ரெகுலராக பயன்படுத்த சொல்லியிருக்கேன். எங்கள் பாப்பாவோட ஃபேஸையும் நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். நீங்களும் பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். முகத்தை பளபளப்பாக ஆக்கிறதுக்காக நம்ம வெளியில் போய் காசு செலவு பண்ணுறதை விட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை வச்சு நம்ம முகத்தை பளபளப்பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய கையில் தடவி இருந்தது இல்லைங்களா, அதுலேயும் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு பாருங்கள். ரெண்டு கைக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. இந்த beauty tips பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விட்டுட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.